Hi guys, welcome to Purapriyan channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்மலை சந்தையோட பார்ட் 2 வீடியோ தாங்க guys இது. இந்த வாரம் என்னென்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட் 1 வீடியோவில் கொஞ்சம் பார்த்தோம். ஸோ பார்ட் 2 வீடியோவில் என்னடா வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் சொல்கிறது தான், புறாங்க என்னென்ன வந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த பட்ஜீஸ், அதாவது லவ் பேர்ட்ஸு, இந்த ஃபின்ச்சஸ்ஸு, அப்புறம் சில பல பறவைகள்லாம் வந்துருந்துச்சு புதுசாக. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்புறம் இதோட விலை நிலவரம் வந்துட்டு எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோனா டக்கு டக்குன்னு வரும். ஸோ வாங்க guys, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீஸ் அண்ணன் கடையில் எடுத்தது. ஸோ பாருங்கள், மேலே அந்த கேஜில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே பேர் பார்த்தீங்கன்னா 1600 ரூவா, 1600 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அதில் என்னென்ன இருந்துச்சுன்னா சிராஜு, இந்த சாட்டின் இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கீழே இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கிராஸ் வெரைட்டிஸ், ஃபேன்சிலே கொஞ்சம் கிராஸ்னால பேர் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிங்கு, அப்புறம் கொஞ்சம் சிராஜ் இருக்குது, மொஸ்கி இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அடுத்து இதுவும் நம்ம மீஸ் அண்ணன் கடையில் தான் எடுத்தது. இது பார்த்தீங்கன்னாக்கா பேர் பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு டெய்ல் மார்க் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு ஒரு ஃபேன்சி ஐட்டம் தான். கலர் வந்துட்டு ரேர் கலர், அதனால தான் அவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஷார்ட் ஃபேஸ். ஷார்ட் ஃபேஸ் பார்த்திங்கன்னா மூக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். இது பேர் பார்த்திங்கன்னா 3000 ரூவா சொல்லியிருந்தாங்க. இதுவும் நம்ம மீசாண்ண கடையில் தான். இந்த இருக்க கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்னா மீசாண்ண கொஞ்சம் நல்லா தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அடுத்து இதை பாருங்கள், இது பக்கத்து கடையில் எடுத்தது. இது பார்த்திங்கன்னா பேர் 3500 ரூவாலேருந்து 5000 ரூபாக்குள்ளே அந்த கூண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்மெட் பூட், அப்புறம் அந்த சாட்டின், இது போல் கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்லாம் வந்துருந்துச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு இங்கிலீஷ் கேரியரு. இதுவும் அதே ஃபேன்சி கடையில் தான் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பேர் 4500 ரூவா சொன்னாங்க. சைஸு பார்த்திங்கன்னா செம்ம சைஸு. அடுத்து இது வந்துட்டு அதோட சிக்ஸு, பேர் பார்த்திங்கன்னா 1500 ரூவா சொன்னாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ விலைக்கு கேட்குறீங்களோ அவ்வளோ விலைக்கு இங்கே கண்டிப்பாக புறா இருக்கும். அடுத்து இது வந்துட்டு ஹோமர் பட்டாங்க, Homer chicks 800 to 1000 இந்த ரேட்டுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா 1000 ரூவா சொல்லுவாங்க, ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா 800 ரூவா சொல்லுவாங்க. அடுத்து இது வந்துட்டு நம்ம தெரிஞ்ச தம்பி வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாப்புல. இது பார்த்திங்கன்னா கர்ணப்புறா பீஸு பார்த்திங்கன்னா 700 ரூவா சொன்னாப்புல. ஜோடி வந்துட்டு 1400 ரூவாண்ணா அப்படின்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ண சொன்னால் கூட பண்ணி கொடுத்துருவாப்புல. அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு பேர் பார்த்திங்கன்னா 2500 ரூவா சொன்னாங்க. ஸோ இந்த கூண்டில் இருந்தது எல்லாமே நல்லா தெளிவாக ஆக்டிவாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அடுத்து இதுவும் கர்ணப்புறா தான். இதில் பக்கத்தில் வேறு ஒரு தம்பி எடுத்துகிட்டு வந்தாப்புல.
இது பார்த்திங்கன்னா பேர் 1500 ரூவா சொன்னாங்க. இது இவங்க வந்துட்டு பந்தயத்துக்கு ஓட்டுறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. அடுத்து இதெல்லாம் வந்துட்டு சும்மா சாதா புறாங்க. பேர் பார்த்திங்கன்னா 350 ரூபா. யாருக்காச்சும் சுத்த ஒயிட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே கிளம்பி வாங்க. சுத்த ஒயிட்டில் இந்த வரைக்கும் ஏராளமான புறாலாம் வந்துருந்துச்சு. எல்லாமே ஆக்டிவாக இருந்துச்சு. பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா சாதா புறா தான். இந்த கடையில் வந்துட்டு பேர் 400. இது வந்துட்டு ஒரு 100 ரூவா எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் புறா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு. அடுத்து இதை பாருங்கள், இந்த கடையில் பார்த்திங்கன்னா பேர் 1200 ரூவா சொன்னாங்க. இதில் பார்த்திங்கன்னா சிராஜு, ஆஸ்திரேலியன் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடை தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் பார்த்திங்கன்னா பேர் வந்துட்டு 2500 ரூவா சொன்னாங்க. பாருங்கள், இவங்க வந்துட்டு வந்தோட்டியுமே இந்த பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் வந்துட்டு சிக்ஸோடு அப்படியே ப்ரீடிங் செட்டையும் கொண்டு வந்துருந்தாங்க மொத்தமாக சேல்ஸுக்குன்ட்டு. அடுத்து இதில் ஒரு மொஸ்கி செட்டு இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு. அடுத்து இதை பாருங்கள், 1200 ரூவா. லகான் வந்துட்டு சிக்ஸு தான் இது, 1200 ரூவா. பரவாயில்ல, பட்ஜெட் வந்துட்டு கம்மியாக எடுத்துகிட்டு வந்தவங்களுக்கு போன வாரம் வந்துட்டு நல்லா இதை வாங்கியிருக்கலாம். அடுத்து வாங்க நம்ம வந்துட்டு முயல் செக்ஷனுக்கு போவோம். முயல் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு பேர் பார்த்திங்கன்னா 500 ரூவாலேருந்து 2000 ரூவா வரைக்கும் இருந்துச்சு. அது சைஸை பொறுத்து. சின்னதாக இருந்துச்சு குட்டினா பார்த்திங்கன்னா 500 ரூவா தான். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா 2000 ரூவா வரைக்கும் ப்ரீடிங் பேர் வரைக்கும் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வாரம் கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வந்துருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா அட்ராக்ட் பண்ணுற கலர்ஸு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அண்ணன் ஏதோ போட்டாங்க. இது வந்துட்டு காலிஃப்ளவர் இலை. பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு குட்டி முயலுங்க. இது வந்துட்டு ஒரு அக்கா, நான் போன வாரமே சொல்லியிருந்தேன், அந்த அக்கா பண்ண வச்சுருக்காங்க. இந்த வாரமும் வந்திருந்தாங்க. ஸோ இந்த அக்கா கிட்ட வந்துட்டு எவ்வளோ கம்மியாக கேட்டிங்கனாலும் கொடுத்துருவாங்க. அதான் வந்துட்டு இந்த கடையோட ஸ்பெஷலு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யாருக்காச்சும் முயல் வேணும் அப்படின்னா தாராளமாக இங்கே கிளம்பி வாங்க. பாருங்கள், சுத்த ஒயிட்லலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாய்க்குட்டிங்க. மேல் பார்த்திங்கன்னா 6000 சொன்னாங்க, ஃபீமேல் 5000 சொன்னாங்க. இது வந்துட்டு லேபு ஒரிஜினல் ப்ரீடு. அந்த அண்ணன் சர்டிஃபிகேட்டோ என்னமோ சொன்னாங்க, அதோடு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த நாய்க்குட்டி. ஆனால் பட்ஜெட் தான் கொஞ்சம் எகுறுது. ஸோ அடுத்து இதை பாருங்கள். இது வந்துட்டு இந்த அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னா 300 ரூவாலேருந்து 700 ரூவா வரைக்கும் தான். இந்த அண்ணன் வந்துட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்காங்களாம். சைக்கிள்லேயே தள்ளிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள், பூனைக்குட்டியெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்துருந்துச்சி. நான் அப்போ தான் பார்த்தேன் பூனைக்குட்டியெல்லாம். ஸோ இந்த அண்ணன்ட்டே நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு லேபு கிராஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அண்ணன் வந்துட்டு கிராஸ் டாகாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் பட்ஜெட்டுக்கு பரவாயில்ல இதெல்லாம். இந்த பூனைக்குட்டியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடக்குள்ளே அழகாக உட்காந்துருக்குது. அடுத்து இதெல்லாம் பாருங்கள். இந்த அண்ணன்ட்ட வந்துட்டு நான் ரேட்டு கேட்கல, ஏன்னா ஆளே இல்லை கடையில். ஸோ இந்த நாய் என்ன நாயினே தெரில எனக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஏதோ உல்ஃபு மாதிரி இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த நாய்க்குட்டி விலையும் கேட்கல, இதுவும் அதே கடை தான். ஆனால் இந்த நாய்க்குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
வந்ததுலே ஹைலைட்னா இதான்ப்பா சொல்லுவேன். ஏன்னா இது வந்துட்டு பேர் 40,000மா. ஏன்டா இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு ஃபாரின் டாகான். ஸோ மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுன்னாங்க. இந்த மாதிரி நாயை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் 40,000க்கு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இந்த தடவை தான் கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸு இந்த செக்ஷனுக்கு போகலாம் வாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேர் வந்துட்டு 450 சொன்னாங்க லவ் பேர்ட்ஸு. அடுத்து இது வந்துட்டு ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு. இது வந்துட்டு வழக்கம் போல் தான் பேர் வந்துட்டு 4000, அது கம்மி குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு காக்டெயில்ஸு. காக்டெயில் பார்த்திங்கன்னா பேர் 4500 ரூவா தான், வழக்கம் போல் ரேட்டு தான் எல்லா கடையிலையும். இந்த காக்டெயில் பார்த்திங்கன்னா 6000 ரூவா சொன்னாங்க பேரு. ஏன்டா இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, இந்த கலர் வந்துட்டு ரேர் கலராக. அப்புறமேட்டுக்கு இது வந்துட்டு நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக. அதனால் கொஞ்சம் சைஸும் பெருசாக இருந்தனால அவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இந்த கூண்டு எல்லாமே இப்போ மொத்தமாக எடுத்து காட்டியிருப்பேன், அதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து ரெண்டாவது ஹைலைட்னா நான் இதான் சொல்லுவேன். பேர் வந்துட்டு 6000மா. இது வந்துட்டு பட்ஜீஸிலே ஹெலிகாப்டர் பட்ஜீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா இது குருவியானே தெரில, என்னமோ கசாமுசா கசாமுசான்னு இருக்குது. ஸோ இது வந்துட்டு பேர் 6000. யாருக்காச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கப்பா. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு லைட் கலர் எப்படி சொல்கிறது பட்ஜீஸு. ஸோ நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்ததில் இன்னொன்று பிடிச்சிருந்துச்சி. இந்த இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் பட்ஜீஸு, அதாவது லவ் பேர்ட்ஸ். இது வந்துட்டு இந்த கடையில் வந்துட்டு 400லேருந்து 450 ரூபா வரைக்கும் விலை சொன்னாங்க. நான் இந்த வரைக்கும் இந்த பேரை தூக்கலான்னு தான் பார்த்தேன். ஸோ கூண்டு எதுவும் எடுத்துகிட்டு போகல, அதனால் வந்துட்டு வாங்காமல் வந்துட்டேன். அடுத்தது பாருங்கள், இந்த கடையில் வந்துட்டு ஃபுல்லாக காக்டைல்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு 4500 சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, க்ரே கலரும் இருக்குது, லைட் எல்லோ கலரும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, வாங்கலாம் தாராளமாக. அடுத்து இந்த கடையில் பாருங்கள், இந்த கடையில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் தான் வச்சுருந்தாங்க. பேர் வந்துட்டு எல்லா கடையும் மாதிரி தான் 4000 சொல்லியிருந்தாங்க. வாங்கலாம், எல்லாமே ஆக்டிவாக தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ். இது வந்துட்டு 400லேருந்து 500 சொல்லியிருந்தாங்க. ஃபின்ச்சஸ் வந்துட்டு இந்த ரக்க அதிகமாக வரல, ஒரு 2 கடையில் தான் இருந்துச்சு. 2 அண்ணனுங்க தான் கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், இதில் கிரே கலர் ஃபின்ச்சஸ் எல்லாம் இருக்குது. அடுத்து இதை பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் இதில் ஒன்று சூப்பராக இருந்துச்சு. இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா காக்டைல் நல்லா சைஸ் பெருசாக தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பேர் 4000 சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் தான், நல்லா இருந்துச்சு. ஸோ வந்ததுலேயே ஸ்பெஷல் கடைனா எப்பயும் போல் இந்த கடை சொல்லுவேன். இது வந்துட்டு போன வாரமே நான் சொல்லியிருந்தேன், லைட் கலர் பட்ஜீஸ்னால் நிறைய பேத்துக்கு பிடிக்கும்ன்ட்டு. ஸோ இதான் வந்துட்டு லைட் கலர் பட்ஜீஸ் இருக்க இடம். ஸோ நிறைய பேர்த்துக்கு பிடிச்சவங்க வந்துட்டு செலக்ட் பண்ணி வாங்கலாம் தாராளமாக. அதுக்கு ஏற்ற கடை நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்துட்டு இந்த கடை பெஸ்ட்டு கடை தான்.
அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸில் பேர் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா. ஏன்னா அந்த கலர் வந்துட்டு ரேர் கலரு. அடுத்து இதை பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா காக்டெயிலு, லவ் பேர்ட்ஸு. லவ் பேர்ட்ஸ்னால் எப்பயும் போல் தான் 400 ரூபாலேருந்து 450 ரூபா இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளே சொன்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒயிட் கலர் லவ் பேர்ட்ஸு. அடுத்து இன்னொன்று கவனித்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ரெட் ஐ. ரெட் ஐ பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு 800 சொன்னாங்க. அதுவும் இது ஒயிட் கலர்னால ரேட்டு கூட தான் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் காக்டெயிலோ இல்லை ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸோ கொஞ்சம் கம்மியான விலையில வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கடைக்கு வரலாம். இது வந்துட்டு ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 3500 ரூவா தான் சொன்னாங்க. 1000 ரூபா கம்மியாக தான் சொன்னாங்க. ஸோ தாராளமாக வந்து இந்த கடையில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாங்கலாம். ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ்லாம் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்துட்டு ரேபிட்டும் வச்சுருந்தாங்க, முயல் குட்டியும் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்துட்டு இங்கே கினிபிக்கும் வந்துட்டு வரும். இந்த வாரம் வந்துட்டு வரல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஜி, நீங்கள் லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா கேஜி 100 ரூபாலேருந்து 1500 ரூவா வரைக்கும் இருக்குது. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டானிக்கு, அப்புறம் அந்த தீனி வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே எவ்வளோ ரேட்டுன்னு நான் கேட்கல, கேஜி மட்டும் கேட்டேன். 100 ரூபாலேருந்து இருந்துச்சு. நீங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸு, அதுக்கு இந்த தெனை பாக்கெட்டு, அப்புறம் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸு, அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் கலந்து கலந்து இருந்துச்சு. இதுவும் பார்த்து இங்கேயே வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், வீடியோ அவ்வளோதான். நம்ம PART-3 வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. நன்றி, வணக்கம்.